இந்திய குடியரசுத் தலைவருடனான சந்திப்பு இரு நாடுகளுக்கு இடையில் நல்ல ஒத்துழைப்பை எட்டியுள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். காலாவதியான நாணய முறையை சார்ந்திருப்பதற்கு பதிலாக தேசிய நாணயங்களை பயன்படுத்தி இந்தியா Malaysia வர்த்தகத்தை மேற்கொள்ளலாம் என்றும் அந்த பரிமாற்ற ஆலோசனையை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன் என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். புதுடெல்லியில் புலம்பெயர்ந்த மலேசியர்களை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சந்தித்து பேசினார். மேலும் இங்குள்ள மாணவர்கள், இளைஞர்கள் வாழ்க்கையில் நல்லதை கடைபிடிக்குமாறு அவர் அறிவுறுத்தினார். அல் சுல்தான் அப்துல்லா ரியாத்துதீனிடம் MuhyiddinYassin பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் கைரி ஜமாலுதீன் வலியுறுத்தியுள்ளார். ஜெய்ப்பூரில் இருந்து ரயில் மூலம் சென்னை வந்த 1700 கிலோ சுகாதாரமற்ற ஆட்டிறைச்சியை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். 5 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கோரி நடிகர் சிங்கமுத்துவுக்கு எதிராக நடிகர் வடிவேலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் இது தொடர்பாக சிங்கமுத்து பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிங்கப்பூரில் பல இடங்களில் ஸ்டார்ஹப் வாடிக்கையாளர்கள் விரிவலை கட்டமைப்பு சேவையில் தடங்களை எதிர்நோக்கினர். டவுன் டிடெக்டர் இணையதளத்தின் கணக்குப்படி இரவு 9 மணி வரை 7000க்கும் அதிகமான புகார்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. காங்கோ குடியரசு குரங்கம்மை எனும் எம்பாக்ஸ் தொற்றுக்கான தடுப்பு மருந்துகள் அடுத்த வாரத்திற்குள் கிடைத்துவிடும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளது. தடுப்பு மருந்துகளை அமெரிக்காவும் ஜப்பானும் காங்கோவுக்கு அனுப்ப இருக்கின்றன. உலக சுகாதார நிறுவனம் குரங்கம்மை எனும் எம்பாக்ஸ் புதிய COVID-19 நோய் அல்ல என்று வலியுறுத்தியிருக்கிறது. அது பற்றிய பதற்றத்தை குறைக்கும் வகையில் சுகாதார நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வங்கதேசத்தில் பதவியிலிருந்து அகற்றப்பட்ட முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா ஆட்சியின் போது முடக்கப்பட்டிருந்த எதிர்க்கட்சித் தலைவர் கலீதா ஜியாவின் வங்கிக் கணக்குகள் 17 ஆண்டுகளுக்கு பிறகு விடுவிக்கப்பட்டன. இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.